ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
கொண்டவெண்டிரு மக்களுத்தார் சுத்தத்தவர் பிறரும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மத்து யாதும் இல்லை எண்டிசையும் கீழும் மேலும் முத்தவும் உண்டபிரான் தொண்டரோமாய் உய்யலல்லால் இல்ல கண்டீர் துணையே. கொண்டவெண்டிரு மக்களுத்தார் சுத்தத்தவர் பிறரும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மத்து யாதும் இல்லை எண்டிசையும் கீழும் மேலும் முத்தவும் உண்டபிரான் தொண்டரோமாய் உய்யலல்லால் இல்லை கண்டீர் துணையே. துணையும் சார்வுமாகுவார் போல் சுத்தத்தவர் பிறரும் அணைய வந்த வாக்கமுண்டேல் அட்டைகள் போல் சுவைப்பர் கணையொன்னாலே ஏழ் மரமும் எய்த எம் கார் முகிலை புனையன் உய்ய போகலல்லால் இல்லை கண்டீர் பொருளே. பொருள்கை உண்டாய் செல்லக் காணில் கோத்தியன்னே தெழுவர் இருள்கொள் துன்பத்து இன்மை காணில் என்னே என்பாருமில்லை மருள்கொள் செய்கை அசுரர் மங்க வடமதுரை பிறந்தார்க்கு அருள்கொளாளாய் உய்யலல்லால் இல்லை கண்டீர் அரணே. அரணமாவரத்தகாலைக்கு என்னென் அமைக்கப்பட்டார் இரணங்கொண்ட தெப்பராவர் இன்னியிட்டாலும் அகுதே வருணித்தென்னே. வடமதுரை பிறந்தவன் வன்புகளே சரணன் உய்ய போகலல்லால் இல்லை கண்டீர் சதிரே. சதுரமென்னு தம்மைத்தாமே சம்மதித்து இன்மொழியார் மதுரபோகம் துத்தவரே வைகிமத்தொன்னுருவர் அதிர்கொள் செய்கை அசுரர் மங்க வடமதுரை பிறந்தார்க்கு எதிர்கொளாளாய் உய்யலல்லால் இல்லை கண்டீர் இன்பமே. இல்லை கண்டீர் இன்பமந்தோ உள்ளது நினையாதே தொல்லையார்கள் எத்தனைவர் தோன்னிக் கழிந்தொழிந்தார் மல்லை மூதூர் வடமதுரை பிறந்தவன் வன்புகளே சொல்லி உய்ய போகலல்லால் மத்தொன்னில்லை சுருக்கே. மத்தொன்னில்லை சுருங்கச் சொன்னோம் மாநிலத்தை உயிர்க்கும் சித்த வேண்டா சிந்திப்பே அமையும் கண்டீர்களந்தோ குத்தமன்னு எங்கள் பெத்தத்தாயன் வடமதுரை பிறந்தான் குத்தமில் சீர்கத்து வைகல் வாழ்தல் கண்டீர் குணமே. வாழ்தல் கண்டீர் குணமிதந்தோ மாயவன் அடிபரவி போழ்து போக உள்ளகிற்கும் புன்மையிலாதவர்க்கு வாழ்துணையா வடமதுரை பிறந்தவன் வன்புகழே. வீழ்துணையா போமிதனில் யாதுமில்லை மிக்கதே. யாதுமில்லை மிக்கதனில் என்னென்னது கருதி காது செய்வான் கூதை செய்து கடைமுறை வாழ்க்கையும் போம். மாதுகிலின் கொடிக்குள் மாட வடமதுரை பிறந்த தாதுசேர் தோள் கண்ணனல்லால் இல்லை கண்டீர் சரணே. கண்ணனல்லால் இல்லை கண்டீர் சரண் அது நிற்க வந்து மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான். திண்ணமானும் உடைமையுண்டேல் அவனடி சேர்த்துய்மினோ எண்ண வேண்டானும் அதாதும் அவனன்னி மத்தில்லையே. ஆதுமில்லை மத்தவனில் என்னதுவே துணிந்து தாதுசேர் தோள் கண்ணனை குருகூர்ச்சடகோபன் சொன்ன தீதிலாத ஒண்டமிழ்கள் இவை ஆயிரத்துள் இப்பத்தும் ஓதவல்ல பிராக்கள் நம்மை ஆளுடையார்கள் பண்டே. ஆதுமில்லை மத்தவனில் என்னதுவே துணிந்து தாதுசேர் தோள் கண்ணனை குருகூர்ச்சடகோபன் சொன்ன தீதிலாத ஒண்டமிழ்கள் இவை ஆயிரத்துள் இப்பத்தும் ஓதவல்ல பிராக்கள் நம்மை ஆளுடையார்கள் பண்டே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.